ஃப்ரெண்ட்ஸ், நம்ம CSJ ஆர்கானிக்கோட இன்னொரு ஒரு புதிய படைப்பு தான் பார்த்திங்கன்னா நம்ம கோயில் புளியோதரை மிக்ஸ். ஆமாங்க, கோயில் புளியோதரை மாதிரியே தான் உண்மையாலே இருக்கும். நீங்கள் வாங்கி பாருங்கள். இது யார் யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்றைக்குமே குழம்பு வச்சுக்கிட்டே இருக்கோம், ரெடிமேடாக எதாவது இருந்தனா இன்ஸ்டண்ட்டாக நம்ம கலந்து சாப்பிட்லாமே அப்படின்னு நினைக்கிற ஹவுஸ் ஒய்ஃபுங்களாகட்டும், எப்பயுமே ஹாஸ்டலில் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடித்து அதே குழம்பு அதே சாம்பார் இப்படியே வச்சு தராங்களே, நம்ம வீட்டு சாப்பாடு சாப்பிடணும் போல் இருக்கிற ஹாஸ்டல் கேர்ள்ஸ் ஆகட்டும், வீட்டு சாப்பாடை ரொம்ப மிஸ் பண்ணுற பேச்சுலர், வெளியூரில் தங்கி படிக்கிறவங்க, வேலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே இது ஒரு வரப்பிரசாதம். வீட்டு சாப்பாடை மிஸ் பண்ணாமல் நம்ம வீட்டு முறைப்படியே நாங்கள் செய்கிறோம். இது எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூடான சாதம் நல்லா வெற வெறையாக சாதம் வடிச்சுக்கோங்க. அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். சாதம் போட்டுட்டு நீங்கள் வந்து லன்ச் பேக் பண்ணி கொடுத்தீங்கன்னா உண்மையிலே உங்கள் பிள்ளைங்களாகட்டும், உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க எல்லாமே ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. அதுவும் மழை நேரம், இந்த குளிர்காலம், இதிலலாம் சாதம் அப்படியே அமிர்தமாக இருக்கும். நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக. இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஒரு என்கிட்ட வாங்கினதுலேருந்து எல்லாமே நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் செய்கிறோம். எனக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா கூட நான் உடனே பழைய ஸ்டாக் அப்படின்னு நம்மகிட்ட எதுவுமே கிடையாது. எப்பயுமே நம்ம ஆர்டர் கொடுத்து ஒரு 2 டேஸ் நம்ம டைம் கேட்போம். ஏன்னா அதை ரெடி பண்ணி பேக் பண்ணி அனுப்புறதுக்கு. ஸோ எல்லாமே நம்மக்கிட்ட ஃப்ரெஷ்ஷான ஐட்டம் தான் இருக்கும். நீங்கள் என்கிட்ட வாங்கினதுலேருந்து ஒரு 15 டேஸ்லேருந்து ஒரு 1 மந்த் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். இல்லை நான் வெளியே தான் வச்சுப்பேன்றவங்க ஒரு 10 டேஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா 1 மந்த் வரைக்கும் இருக்கும், கெட்டு போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதை வந்து இப்போ என் பையனுக்கு ஊட்டி பார்ப்போம், அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சூப்பர்,
நல்லா இருக்காடி?
வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். கொரியர் வசதியும் நம்மக்கிட்ட உண்டுங்க. எல்லா ஊருக்கும் நம்ம கொரியர் அனுப்புகிறோம். ஸோ வாங்கி சாப்பிட்டுட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you.